என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையில் கடன் காரணமாக இழந்த மரியாதை நம் மனதில் ஒரு காயம் போல் மாறுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், மனிதன் இழந்ததை தந்தையின் கிருபை திரும்ப கொடுக்க முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததாக நினைத்தாலும் அது முடிவு அல்ல, அதுதான் ஒரு ஆரம்பமாக இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் கடன் என்ற பாதை சுமையாக இருந்தால் அதை நீங்கள் வல்ல தேவன் நம் தந்தை நம் கூடவே இருந்து அதை முறியடித்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நாம் நம்ப வேண்டும். நீங்கள் இழந்த மரியாதை மீண்டும் வரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. தந்தையின் கிருபை உங்கள் மீது பொழியப் போகிறது. கடன் உங்களை வலிமையற்றவனாக காட்டினாலும் அந்த வலிமை மீண்டும் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் மீண்டும் எழுந்து நிற்பீர்கள். இன்று நீங்கள் மனம் நொந்து இருந்தாலும் நாளை நீங்கள் நம்பிக்கையோடு பேசுவீர்கள். எங்கள் தந்தை எங்களை விட்டுவிடவில்லை, அவர் எங்களுக்காக இன்றும் கதவுகளை திறக்கிறார் என்று நம்பிக்கையோடு பேசுவீர்கள். இதுதான் நம் தந்தையின் கிருபை. என் அன்பான சகோதர சகோதரிகளே, கடன் காரணமாக நீங்கள் மனம் நொந்திருக்கலாம். நம் உறவினர்களிடம் நாம் கேவலப்பட்டு இருக்கலாம். சிலர் உங்களை தவறாக புரிந்திருக்கலாம். ஆனால் நம்புங்கள், தந்தை உங்களை மறக்கவில்லை. நம் தேவன் நம் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் நடக்கும் எல்லா அவமானங்களையும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நம்மை உயர்த்துவதற்காகத்தான் அவர் பொறுமையோடு இருக்கிறார். யார் யாரிடெல்லாம் நாம் அவமானப்பட்டு நின்றோமோ, கூனி குறுகி நின்றோமோ, அதே இடத்தில் நம் தேவன் நம்மளை பல மடங்கு உயர்த்துவார். ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதம் பலுகி பெருக செய்வார் நம் தேவன். நாம் நம்பிக்கையோடு அவரை நோக்கி ஜெபம் செய்வோம்.